சென்னை நீலாங்கரையில் உள்ள பிரதர்ஹுட் பள்ளியில் நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கபாண்டியன் கலந்து கொண்டு மாணவ மாணவியர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கினார். சென்னை அடுத்த நீலாங்கரை கஜிரா கார்டன் பகுதியில் உள்ள பிரதர்ஹுட் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் “பேக் டூ ஸ்கூல்" என்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக தென்சென்னை பாராளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கபாண்டியன், சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ், நீலாங்கரை மாமன்ற உறுப்பினர் மதியழகன், நிர்வாகத்தின் நிறுவனர் அண்டன் குரு, அணிவகுப்பு அமைப்பாளர் ஜெசிந்தா குரூஸ், உதவி நிர்வாக நிறுவனர் ஷாம் இட்சன் மற்றும் பிரதர்ஹுட் பள்ளிகளின் தாளாளர் ஜெயக்குமார், நிகழ்ச்சி மேலாளர் வீரமணி ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த அமைப்பின் மூலமாக சுமார் நான்காயிரத்திற்கும் அதிகமான மாணவ மாணவியர்களுக்கு நோட்டு புத்தகம், பள்ளி பாடப்புத்தகப்பை மற்றும் கல்வி உதவித்தொகை ஆகியவற்றை வழங்கி சிறப்புரையாற்றினார்கள். மேலும் இந்த நிகழ்ச்சியில் நிர்வாகத்தின் ஒருங்கிணைப்பாளர்கள், ஆசிரியர்கள், அலுவலக பணியாளர்கள், தன்னார்வ தொண்டர்கள் மற்றும் மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
பேக்ஸ் டு ஸ்கூல் என்றால் அது வெறும் பை அல்ல, அதிலே பல பேருடைய கனவுகள் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் மிக அழகாக சரியாக சுமந்து சென்று இந்த சமூகத்திலே நல்லதொரு அஹ், குடிமக்களாக நீங்கள் வளர வேண்டும் என்பதுதான் இந்த பள்ளி இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களிடையே சொல்ல விரும்புகின்ற செய்தி. நிர்வாகத்தினருக்கும் ஆசிரியர்களுக்கும் மிக அஹ், மனமார்ந்த பாராட்டுக்கள். கல்வி என்கின்ற ஒன்றைத்தான் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய விடுதலைக்கான ஆயுதமாக, உங்களிடமிருந்து களவாடப்பட முடியாத பெரும் சொத்து கல்வி என்று பல இடங்களிலும் வலியுறுத்தி சொல்கின்றார். அரசு பள்ளிகளிலெல்லாம் காலை உணவு திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், இப்படி நான் முதல்வன் திட்டம் என்று அடுத்தடுத்த நிலைக்கு மிக குறிப்பாக கல்வியின் மூலமாக நீங்கள் மேற்செல்ல வேண்டும் என்பதுதான் அவருடைய கனவு. அவருடைய கனவையும் ஒரு வகையிலே உங்களால் இயன்ற அளவு நீங்கள் இந்த கல்வி பணியின் மூலமாக நிறைவேற்றி கொண்டிருக்கிறீர்கள்.